ISRO தலைவர் நாராயணன் அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். தேசத்தின் மிகப்பெரிய சாதனை மீண்டும் பிரதிபலித்திருக்கிறது. இது சம்பந்தமாக நேரடியாக பேசலாம். சார், வாழ்த்துக்கள் சார். முதலாவதாக ஒரு மிகப்பெரிய இலக்கு எட்டப்பட்டு இருக்கிறது. இதனுடைய இந்த செயற்கைக்கோளுடைய பணிகள் என்னென்ன நமக்கு அட்வான்ஸாக கிடைக்க போகுது?
இல்லை, இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா இது நாலாயிரத்தி நானூற்றி பத்து கிலோகிராம் எடை உள்ள ஒரு தொலைத்தொடர்பு செயற்கைக்கோளை வந்து பாகுபலி ராக்கெட் எல்விஎம் த்ரீ மூலம் நாங்கள் வந்து இந்த ஜியோ டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டில் இப்போ நிலைநிறுத்தியிருக்கோம். இப்போ இந்த எல்விஎம் த்ரீ ராக்கெட்டை வச்சு ஜிடிஓ ஜியோ டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டில் கொண்டு போன மேக்சிமம் எடை உள்ள செயற்கைக்கோளாக இது. இது வந்து நமது நாட்டுக்கு வந்து தொலை தொடர்புக்கு வந்து நிறையா பயன்படும்.
வெயிட் வந்து நாலாயிரத்தி நானூத்தி பத்து கிலோ அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது கடைசி நேரத்துல கூட. அது எப்படி சார்?
எதிர்பார்ப்புனா இது வந்து நான் எங்களுக்கு ரொம்ப confident, we are fully confident. ஏன்னா வெரி சிஸ்டமேட்டிக் வேலை செய்திருக்கோம், அதனால் பர்ஃபெக்டாக கொண்டு இது பண்ணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த கிரயோஜெனிக் தொழில்நுட்பம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து மற்ற நாடுகளால் தர மறுக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பம். அது இந்தியாவிலே செய்யக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாகும். அந்த எந்திரத்தை இரண்டாவது முறையாட்டு வந்து ரீஸ்டார்ட் பண்ணுறது வந்து அதுக்குள்ள ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், ஒரு சோதனை செய்தோம். அந்த சோதனை முழுக்க முழுக்க இன்னைக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு.
இப்போ பிரதமருடைய ஒரு குறிக்கோள் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஐம்பது செயற்கைக்கோள் ஏவப்படும் சொல்லிட்டு அந்த இலக்கு ஒரு நிர்ணயம். அதை நம்ம எப்படி பண்ண போறோம்? நீங்க சொன்ன மாதிரி குலசேகரப்பட்டினம் பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு?
நமது பாரத பிரதமருடைய அந்த இலக்கு வந்து ஐம்பதுக்கு வந்து நாங்கள் முழு இதோடு நாங்கள் வேலை செய்துட்ருக்கோம். இப்போ இந்த குலசேகரப்பட்டினத்தில் அந்த அந்த விண் ஏவூர்தி தளம் ரெடி ஆன உடனே அது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே ரெடி ஆயிரும். One year to one year three மந்த்ஸில் ready ஆகும். அங்கேருந்து கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு செயற்கைக்கோள் ஏவப்படும். அதுக்கு பிறகு இங்கே நம்மகிட்ட இப்போ ரெண்டு ஏவு தளங்கள் இருக்குது Sriharikota யில். மூணாவது ஏவு தளத்துக்கு இந்த வருஷம் ஜனவரியில் நாலாயிரம் கோடி ரூபா அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நம்மளுக்கு அப்ரூவல் தந்திருக்கிறாங்க. அது இன்னும் ஒரு நாலு வருஷத்தில் ரெடி ஆகும். இது இந்த நாலு ரெண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஏவு தளமும் இந்த குலசேகரப்பட்டினம் ப்ளஸ் இங்கே உள்ள நாலாவது ஏவு தளமும் சேர்ந்து மொத்தத்தில் பாரத பிரதமருடைய அந்த விஷன் ஆஃப் ஐம்பது ஒரு வருஷத்துக்கு ஐம்பது உள்ள அனுப்பதுக்கு இது உதவும்.
புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் செய்தியாளர் விக்னேஷ் முத்து, Sriharikota விலிருந்து.